வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல், உச்சநீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு. இன்னைக்கு பெரும்பாலான இந்தியர்கள் மனசுல வந்து மிகவும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அறிவிப்பு. என்னங்க இது உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். உடனடியாக இன்னைக்கு பெங்களூரு இதை முன்னெடுப்பு நடத்திருக்காங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி இப்போ வரக்கூடிய தேர்தல், அதாவது வந்து உள்ளாட்சி தேர்தலை அதை நடத்த போறார். என்ன விஷயம்? பெங்களூரு கிரேட்டர் பெங்களூரு ஆணையத்தின் கீழ் ஐந்து புதிய நகராட்சிகளுக்கு நடைபெறவிருக்கும் தேர்தல்கள் வாக்குச்சீட்டுகள் பயன்படுத்தப்படும் என்று மாநில தேர்தல் ஆணையர் ஜி எஸ் சங்கர ரோஷி வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். இது ஒரு அற்புதமான முடிவு. அதையும் தாண்டி இந்த சங்கர ஜோஷிக்கு இனிமேல் தான் எதிர்ப்புகள் கிளங்க போகுது. ஏன்னா ஞானேஷ்குமார் அவர் இவிஎம் வச்சு பண்ணுங்கிறார், இவர் வாக்குச்சீட்டு முறைங்கிறார். என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்னங்க, பெங்களூரில் ஐந்து நகராட்சிகள் காலியாக இருக்குது, இதுக்கு தேர்தல் நடத்துங்கன்னு. அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமாருக்கு லெட்டர் எழுதுறாரு. ஐயா, இங்கே இருக்கக்கூடிய மிஷின்லாம் இவிஎம் பழுதாயிடுச்சு, பத்து பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே ஞானேஷ்குமார் என்ன சொல்றாரு, ஓகே அதை அப்புறப்படுத்திடுங்க, புதுசாக மிஷின் அனுப்புகிறோன்ட்டு அனுப்பலை. உச்சநீதிமன்றம் இப்போ சொன்ன உடனே தேர்தல் நடத்துங்கன்னு சொன்ன உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாக்குச்சீட்டிலே தேர்தல் நடத்துகிறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லிட்டார். இன்னொன்று சொல்றார், என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, டெல்லியில் இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாரை கேட்டு நான் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, என் மட்டத்திலேயே முடிவெடுக்கலாம், எனக்கு அந்த அதிகாரம் இருக்குங்கிறார். இந்திய மக்களில் பெரும்பாலானவர்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் தான் நடத்தணும்னு சொன்னதை உச்சநீதிமன்றம் சொன்ன விஷயம் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி. அதுவும் தாண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவி மேலே தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் சில மாத நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்தலில் முதல் முறையாக வாக்குச்சீட்டு பயன்படுத்த போகிறது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை சும்மா விடாது. இப்போது பெங்களூர், நாளை இந்தியா முழுக்க வாக்குச்சீட்டு முறை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு நல்ல முயற்சியின் தொடக்கம், பொறுத்திருந்து பாருங்கள்.